வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதிப்பு செய்த அமித்ஷாவை
அவமதிப்பு செய்த அமித்ஷாவை
அவமதிப்பு செய்த அமித்ஷாவை
அவமதிப்பு செய்த அமித்ஷாவை
பதவி விலகு, பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கர் எங்களுக்கு கடவுள்,
அம்பேத்கர் எங்களுக்கு கடவுள்,
உங்களுக்கு வேண்டாம் சாவர்கர் கடவுள்,
உங்களுக்கு வேணா சாவர்கர் கடவுள்.
பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்க தமிழர் தம்பிகளாக
எழுச்சி தமிழர் தம்பிகளாக
சனாதன எதிர்ப்பு போராளிகள்
சனாதன எதிர்ப்பு போராளிகள்
விட்டுவிட மாட்டோம், விட்டுவிட மாட்டோம்,
விட்டுவிட மாட்டோம், விட்டுவிட மாட்டோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்.
எங்களுக்கு கடவுள், எங்களுக்கு கடவுள்,
எங்களுக்கு கடவுள், எங்களுக்கு கடவுள்.
இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தை
இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தை
இயற்றிய பேராசானை
இயற்றிய பேராசனை
அமித்ஷா நாடாளுமன்றத்தில்
அமித்ஷா நாடாளுமன்றத்தில்
கேவலப்படுத்துவது நியாயம்தானா?
கேவலப்படுத்துவது நியாயம்தானா?
அவமதிப்பது நியாயம்தானா?
அவமதிப்பது நியாயம்தானா?
அவர் எழுதிய சட்டத்தை
அவர் எழுதிய சட்டத்தை
அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை
அவர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை
அவமதிப்பு செய்வது போல
அவமதிப்பு செய்வது போல
அம்பேத்கரை அவமதிப்பு செய்வது நியாயம்தானா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
உள்துறை அமைச்சர்,
உள்துறை அமைச்சர்,
உள்துறை அமைச்சர்,
உள்துறை அமைச்சர்
அமித்ஷா, அமித்ஷா,
அமித்ஷா, அமித்ஷா,
R S S அமித்ஷா,
R S S அமித்ஷா, B J P அமித்ஷா.
B J P அமித்ஷா, அம்பேத்கரை அவமதித்தது,
அம்பேத்கரை அவமதித்தது
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
கண்டி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை,
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
மாவட்ட மத்திய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல். ஆமா,
நாட்டில் நடமாட முடியாது.
மத்திய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல்.
ஜனநாயகத்தை வேரறுப்போம்,
மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல்.
ஜனநாயகத்தை வேரறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் வென்றெடுப்போம்,
விடுதலை சிறுத்தைகள் வென்றெடுப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
அம்பேத்கரை
அம்பேத்கரை அவமதிப்பு செய்வது
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை,
விடுதலை சிறுத்தை எச்சரிக்கை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எழுச்சி தமிழர் எச்சரிக்கை,
எழுச்சி தமிழர் எச்சரிக்கை.
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை,
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே.
நீ இந்தியாவின் உள்துறை அமைச்சர்,
நீ இந்தியாவின் உள்துறை அமைச்சர்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
இந்திய அரசியலமைப்பு,
இந்திய அரசியலமைப்பு
சட்டத்தை இயற்றிய,
சட்டத்தை இயற்றிய
எங்கள் கடவுள் அம்பேத்கரை,
எங்கள் கடவுள் அம்பேத்கரை
அவமதித்தது நியாயம்தானா?
அவமதித்தது நியாயம்தானா?
அமித்ஷாவை விடமாட்டோம்,
அமித்ஷாவை விடமாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்,
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்.
அமித்ஷாவை விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்,
அமித்ஷாவை விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்.
தொடரும், தொடரும், இந்தியாவெங்கு போராட்டம் தொடரும்,
தொடரும், தொடரும். இந்தியாவெங்கும் போராட்டம் தொடரும்.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே.
பதவி விலகும் வரை போராட்டம் தொடரும்,
பதவி விலகும் வரை போராட்டம் தொடரும்.
அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள்,
அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள்,
அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள்,
அம்பேத்கரின் பிள்ளைகள் நாங்கள்.
எழுச்சி தமிழின் தம்பிகள் நாங்கள்,
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மறியல் பண்ணிட்டீங்க, உங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி சொல்லிட்டீங்க. திரும்ப இங்க வந்து நின்னா என்ன சொல்லுங்க?
அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம்.
இந்த வழியா வெளியே போகாதீங்க, ட்ராக்ல எல்லாருக்குமே சேஃப்டி.
மேலே தான் மேடம்.
பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
மேடம், ஜங்ஷனுக்கு என்ட்ரன்ஸ் அது வழியா நாங்க வெளியேறோம்.
ஏதோ ஒண்ணு இந்த ட்ராக்ல நின்னு
மேடம் பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பேட்டி தான் இருங்க.
இல்ல, அதை சொல்லாத. அப்படியே வெளியில அப்படியே அவங்க வெளியே போயிடும்.
இல்ல, வேணாம் வேணாம், பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி, இப்படியே முடிச்சு நாங்க போயிடுறோம் மேடம். பேட்டி கூட மாட்டோம்.